காம எண்ணங்கள் ஏன் ஏற்படுகின்றன என்ற கேள்விக்கான பதில் பாடம் எண் நான்கில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதிலிருந்து தெரிவது என்னவென்றால் மனிதனுக்கு மொத்தத்தில் மூன்று விதமான விஷயங்களின் மீது ஈர்ப்பு ஏற்படும். அதில் ஒன்றுதான் காமம் ஈர்ப்பு. மனிதனுக்கு மொத்தம் மூன்று உடல்கள் உள்ளன. ஒன்று ஸ்தூல சரீரம், இரண்டு சூட்சும சரீரம், மூன்று காரண சரீரம். இந்த ஸ்தூல சரீரம் என்பதுதான் கண்ணுக்குத் தெரியும் நமது உடல். இது பருப்பொருளால் ஆனது. அதனால் தான் மனிதனுக்கு உணவு, உடை அணிகலன் மற்றும் இருப்பிடம் வீடு மீதான ஈர்ப்பு ஏற்படுகிறது. அடுத்தது சூட்சம சரீரம், இதுவும் நமது உடல் தான், ஆனால் கண்களுக்கு தெரியாது. இந்த உடல் ஆற்றல்களால் ஆனது. ஒரு ஆணிற்கு பெண் மீதும், ஒரு பெண்ணிற்கு ஆண் மீதும் ஈர்ப்பு ஏற்படுவதற்கு காரணம் இருவர் உடலிலும் உள்ள இந்த ஆற்றல் கலப்பதற்காகத்தான். இதுதான் கலவி, பாலியல் உறவு, உடலுறவு. அடுத்தது காரண சரீரம், இதுவும் நமது உடல் தான் ஆனால் கண்களுக்கு தெரியாது. இந்த உடல் எண்ண உணர்வுகளால் ஆனது. ஒரு மனிதனுக்கு நான் எனும் எண்ணம் தோன்றுவது இங்கிருந்துதான். ஒரு மனிதனுக்கு தன்னுடைய பெயர் பிரபலமடைய வேண்டும், தனக்கு புகழ் கிடைக்க வேண்டும், தனக்கு மரியாதை கிடைக்க வேண்டும் என்ற எண்ணம் உருவாகுவது இதனால் தான். மொத்தத்தில் மனிதனுக்கு மூன்று விதமான விஷயங்களின் மீது ஈர்ப்பு எண்ணங்கள் ஏற்படும். அதாவது பருப்பொருள் ஈர்ப்பு, ஆற்றல் ஈர்ப்பு மற்றும் எண்ண உணர்வு ஈர்ப்பு. அதில் ஒன்றுதான் இந்த ஆற்றல் ஈர்ப்பு. இதுதான் ஆண் பெண் இனக்கவர்ச்சி ஈர்ப்பு, காம எண்ணங்கள். இதன் மூலம்தான் ஆண் பெண் இரு உடல்களுக்கிடையேயான ஆற்றல் கடத்தப்பட்டு பரிமாற்றம் ஆகிறது. இதுதான் கலவி, பாலியல் உறவு, உடலுறவு.